தீவிர உழைப்பும் அதிக முயற்சியும் கொண்ட ஒவ்வொரு நாளுமே போராட்டமே வாழ்க்கையாக வாழக்கூடிய அங்காரகன அதிபதியாக கொண்ட மேஷராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். உலகத்துல மேஷராசி எங்க இருந்தாலும் சரி உண்மையா உழைப்பாங்க. மேஷராசி வந்து ஒரு அரசு அதிகாரியா இருக்கா அப்படின்னாக்க மக்கள் சேவையை வந்து மகேசன் சேவை மாதிரி செய்வாங்க. ஒரு ஆபீஸ் இருக்கு அப்படின்னாக்க மேஷராசியை சேர்ந்தவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னாக்கா மற்றவங்களுடைய வேலையை சரிவர செய்யல அப்படின்னாலையும் அந்த இடத்துல அவங்களுக்கான உதவியும் செய்வாங்க. என்ன கொஞ்சம் கோவம் மட்டும் வரும். உண்மையா உழைக்கிறாங்க இல்லையா? உண்மையான உழைப்பு இருக்கிற இடத்துல கோபம் வரும் இல்லையா? அதே போல தன்னுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை தேடுவதில் முதன்மையான ராசி இந்த மேஷ ராசி. தினம் தினம் போராட்டம். இப்போ வந்து மற்ற ராசிக்காரன் கேட்பாங்க, ஆமா மேஷ ராசி மட்டும் தான் போராட்டம் படுதா, மேஷ ராசியில பிறந்தவங்க மட்டும் தான் கஷ்டப்படுறாங்களா, மற்றவங்களாம் கிடையாதா அப்படின்னு கேட்டா நான் அப்படி சொல்ல, உலகத்தில் பிறந்த அனைத்து ஜீவராசிகளுமே கஷ்டப்படுது. ஆனா மேஷ ராசிக்கு மட்டும் டிசைன் டிசைனா பிரச்சனை வரும். ஒரு பிரச்சனை முடியறதுக்கு முன்னாடி இன்னொரு பிரச்சனை வரும். டேய் எங்க இருந்துடா வரீங்க, கொஞ்சமாவது ரெஸ்ட் கொடுங்கடா அப்படின்ற அளவுக்கு நாளும் பொழுதுமே இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி இக்கட்டாவே போகும். அதனால சமாளிப்பாங்க. மேஷராசிக்காரெல்லாம் இப்ப வந்து நீங்க பெரும்பட்டுக்கணும். என்னன்னா இந்த தெய்வத்துக்கு அதிகமான வேலை கொடுக்கறதுல நம்ம தான் வந்து முதன்மையானவங்க. என்னப்பா கம்முன்னு தூங்குறியா நீ, இந்த பிரச்சனை சீக்கிரம் முடிய போகுது, அடுத்த பிரச்சனை கொடு அப்படிங்கிற மாதிரி துன்பத்திற்கே துன்பம் கொடுக்கிற மாதிரி சோதனை கொடுக்கக்கூடிய கடவுளுக்கே நம்ம வந்து சோதனை கொடுக்கக்கூடிய ஆட்கள். இந்த இடத்துல இப்படிதான் யோசிப்போம். நம்மளை பாக்குறவங்களாம் யோசிப்பான், என்னன்னா என்னடா இது இவ்வளவு பிரச்சனை இருக்குது சாமி, இவனுக்கு இருக்கிற பிரச்சனை ஒரு பிரச்சனை இருந்தா கூட நாளா இந்நேரத்துக்கு என்ன ஆயிருக்குன்னு தெரியாது, இப்படி மத்தவங்க யோசிப்பாங்க. நம்ம என்ன சொல்லணும்னாக்க, இதுக்கெல்லாம் இதா நம்மள ரிஸ்க் எடுக்கிறதுல ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி அப்படிங்கிற மாதிரி இந்த சோதனைலாம் ஒரு வேதனை, இதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை இருந்துச்சு அதை சொல்லட்டுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரச்சனை கேட்டா மத்தவங்களுக்கு தலை சுத்தி மயக்கம் வந்துடும். இப்ப வந்து மேஷராசி இன்னொரு விதத்துல யோசிக்கும், என்னம்மா கிண்டல் பண்றியா நீ, எங்க பிரச்சனை உனக்கு வந்து பாத்தீங்கன்னா சிரிப்பா இருக்கா அப்படின்னா அப்படி நான் சொல்லிங்க. அந்த அளவுக்கு சோதனைகளை கூட சாதனைகளாக மாற்ற தைரியமா துணிச்சலா செயல்படுறவங்க நீங்கிறத அறிவுறுத்துறேன். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, மேஷம் என்னைக்குமே சோர்ந்து போகுது. நம்முடைய சின்ன என்னங்க, ஆடு மேல ஓடுறது கீழே ஓடுறது டக டக டகன்னு ஆடுறது ஓடுறதுன்னு பொத்து பொத்துன்னு விழும். நீங்க என்ன பாத்தீங்கன்னா தெரியும், புரியுதுங்களா? அதே போல வாழை டிக்கி டிக்கி டிக்குன்னு ஆட்டிட்டே இருக்கும். இதை வந்து பழமொழி கூட வில்லேஜ் பக்கம் சொல்லுவாங்க, இதாண்டா ஆட்டுக்கு வாழை அளந்து வச்சிருக்கிறான் அப்படின்னுவாங்க. இது சில சமயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வரக்கூடிய சோதனைகளுமே அப்படிதான் இருக்கும். நம்மளை சுத்தி இருக்கவங்க கிட்ட வேணா கேட்டு பாருங்க, டேய் நான் எப்படி பட்டவனான்னு கேட்டு பாருங்க, டேய் உனக்கெல்லாம் இவ்வளவு பிரச்சனை இருக்கும் போதே இந்த பேச்சு பேசுற அப்படின்னு மத்தவங்க பேசியிருப்பாங்க. சோ இப்படி இருக்கக்கூடிய நம்ம நேரம் காலம் நல்லதோ கெட்டதோ உண்மையா உழைப்போம், தெய்வத்து மீது நம்பிக்கை, யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டோம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல நாளும் பொழுது என்ன நமக்கு தெரியாது போச்சு இல்லையா? நாளும் பொழுது நல்லதா இருந்தா பிரச்சனை கிடையாது. ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தெரிஞ்சு போமே, நம்மளும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்போமே. இது நாள் வரைக்கும் போதுமே பட்ட கஷ்டங்கள். மேலேருந்து தொப்புக்கிட்டேன்னு குதிச்சோம், அங்க வந்து பார்த்தோன்னாக்க செடி கொடி இருக்குதுன்னு குதிச்சோம், அங்க பார்த்தா பெரும் பள்ளம் இருக்கு. வாழ்க்கை இத்தனை நாள் வரைக்கும் அப்படிதான் குச்சி குச்சி விளையாடுற மாதிரி, விழுந்து விழுந்து விளையாடுற மாதிரி வாழ்க்கையில பெருத்த அடி, துரோகம், தோல்வி, ஏமாற்றம், இந்த மாதிரி யாரை நம்புறது யாரை நம்ப கூடாது இது கூட நமக்கு தெரியறதில்ல. அதே போல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நமக்கு தெரியறதில்ல. நேரம் காலத்தை கூட விட்டுருங்க, சூழ்நிலையை கையால தெரியறதில்ல. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. கரெக்டா போய் ஏமாத்துறவங்க கிட்ட தான் நம்ம வந்து பழகுவோம். கரெக்டா போய் ஏமாத்துறவங்க கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பழக்க வழக்கமே இருக்கும். புரியுதுங்களா? ஸோ என்னதான் பண்றது? இந்த கேள்வி உங்களுக்கு ரொம்ப நாளா இருக்கு. ஏமாந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், ஆமால அன்னைக்கே அந்த ஆள் அப்படி பண்ணான்ல, அன்னைக்கே அந்த பொம்பளை அப்படி பண்ணுச்சுல்ல, இப்படி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் யோசிப்பீங்க. ஸோ அது ஒரு பிரயோஜனம் இல்லை. கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் எதுக்குங்கிற கணக்கு தான். ஸோ இப்படி மேஷராசி ஏமாறுறீங்க, தோல்வி சந்திக்கிறீங்க, இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதனாலதான் திருவேங்கடத்துக்கு உரிய மாதமான இந்த புரட்டாசி மாதம், இந்த தமிழ் மாதம் மேஷத்திற்கு எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க அதை வச்சு கணக்கிட்டு எந்தெந்த விஷயங்களுக்கு சாதகமா இருக்கும், எந்தெந்த விஷயங்களுக்கு பாதகமா இருக்கும், பாதகமா இருக்கிறது எப்படி வந்து சரி கட்டுறது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யறது, எப்படி வழிபாடு செய்யறது, எந்தெந்த விஷயங்களை கவனமா இருக்கிறது, எந்தெந்த உறவுகள் கிட்ட கவனமா இருக்கிறது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் என்ன, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்ன, அதிர்ஷ்ட எண்கள், நிறங்கள்னு எல்லாத்தையும் தெளிவா பாத்துட போறோம். இனி வாங்கடா யாராச்சும் ஒரு கை பாத்துடுறேன் அப்படின்ற அளவுக்கு ரெடியா நிக்க போறோம். ஸோ அது என்னங்கிறத பாத்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்முடைய ஜாதக கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அது தெரியணும் இல்ல. பொதுவாக மேஷ ராசி அப்படின்னாக்கா மேஷ ராசியில ஒளிந்திருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் இது பொருத்தமாகும். மேஷ ராசி, மேஷ லக்னம், இந்த நட்சத்திரங்கள். ஸோ கிரக நிலைன்னு பார்த்தோம்னா தைரியஸ்தானத்துல குரு, சுகஸ்தானத்துல சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்துல 3 பேர் குடியிருக்காங்க. சூரிய பகவான் பிளஸ் புதன் பகவான் பிளஸ் கேது பகவான். சூர்யா முதன்மையான கிரகம், புதன் நம்மளுடைய புத்திக்காரகன், கேதுங்கிறவரு அவர் வந்து பாம்பு கிரகம். ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்க அதிபதி உட்கார்ந்துருக்காரு. அதோட அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன், லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ரகதியில, அவர் கூடவே ராகு பகவானும் வலம் வராரு. ஸோ இதனால மேஷத்திற்கு பலன்களை சொல்றதுக்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாதம்னா என்ன அது தெரியணும் இல்ல. ஏன் இந்த புரட்டாசி மாதத்துல எந்த ஒரு நல்லதும் பண்றதில்ல?
ஏன் நம்ம வந்து பெருமாளை வழிபாடு செய்யறோம், பெருமாளுக்கு ஏன் சனிக்கிழமையில விரதம் இருக்கிறோம், இதெல்லாம் தெரியணும் இல்லையா? ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தாலும் உண்மையான நிறைய விஷயங்களை நம்ம சொல்ல போறோம், கேட்டுக்கோங்க. இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னா விஷ்ணு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதம். எப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்துக்கு உரியதோ அதே போலதாங்க ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு உரியதுதான். சனி பகவான் சூரிய பகவானுடைய வழிபாடு இந்த புரட்டாசி மாதத்துல நீங்க செய்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணியம் வந்து சேரும். அது புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்றீங்க அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. அதே போல அன்னதானம் செய்யறதுக்கு, உபவாசம் இருக்கிறதுக்கு, விரதம் இருக்கிறதுக்கு, விஷ்ணு சகஸ்கர நாமத்தை நீங்க படிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய மாதம் புரட்டாசி சனி விரதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறந்தது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷத்திற்கு சூரியன், செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இவங்க எல்லாரும் வந்து உங்க ராசிக்கு முக்கியமான தாக்கங்களை கொடுக்குறாங்க. சனி, ராகு, கேது இவங்க சில சவால்களை கொடுத்தாலும் உழைப்பால பெரும் வெற்றியை உங்களுக்கு தர போறாங்க, ஆதரவு கொடுக்க போறாங்க. இதனால உழைப்பு அதிகம், ஆனால் அதற்கேற்ற பலனும் நல்ல முறையில கிடைக்குங்கிறத உறுதி. இப்போ வந்து மேஷராசி யோசிக்கும், அது சரி, சூரியன் வெளிச்சத்தை கொடுக்கறவரு, சந்திரன் மனநிலையை ஆளக்கூடியவர், சுக்கிரன் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், செவ்வாய் என்னுடைய அதிபதி, இவங்க 4 பேரு எங்களுக்கு வந்து பார்த்தோன்னாக்கா பெருசா நல்லது பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டியாமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. பெரும்பாலும் நம்ம வந்து பயப்படக்கூடிய கிரகமே வந்து ராகு, கேது, சனி பகவான். அவங்க 3 பேரும் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாரு. அப்ப மத்தவங்க எல்லாம் கை கட்டி வேடிக்கை தான் பார்க்கணும். ஓகேவா? சிறப்பா சொன்னாக்கா மேஷ ராசிக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல அதிர்ஷ்டம், தங்கத்தை குவிக்கக்கூடிய யோகம்ங்கிறது இந்த புரட்டாசி மாதத்துல வரும்னு நான் சொல்றேன். ஆவணி மாதம் நிறைவடைஞ்சு பெருமாளுக்கு உரியமான இந்த புரட்டாசி மாதம் பிறந்திருக்கு இல்லையா? ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி பூஜை, கொலு வைக்கிறது, இந்த மாதிரி விசேஷங்களை கொண்ட மாதம் இது. புரட்டாசி மாதத்துல அசைவ உணவுகளை தவிர்க்கிறது, சைவ உணவுகளை பெரும்பாலும் உண்பது வழக்கம். அசைவ உணவை ஏன் சாப்பிடக்கூடாது? புரட்டாசி மாதம் பிறந்திருக்கு இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் மாதம்னு சொல்றது, வைணவ மாதம்னு சொல்றது, புண்ணிய மாதம்னு சொல்றது, முன்னருடைய ஆசீர்வாதம் பொழியக்கூடிய மாதம்னு சொல்லுது. மாதங்கள்ல 6வது மாதமாக வரக்கூடிய மாதம் சூரிய பகவான் ராசி மண்டலத்துல 6வது ராசியான கன்னி ராசியில அமரக்கூடிய மாதமே புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம்னாக்க ஞாபகத்துக்கு வர்றது நவராத்திரி தான், ஆயுத பூஜை தான், சரஸ்வதி பூஜை தான், ஏகப்பட்ட விசேஷங்கள் இருக்கு. கொழுதுகளை வச்சு கடவுளை வந்துட்டு வழிபாடு செய்யறோம். இந்த மாதம்ங்கிறது அம்பாளுக்குமே ஏராளமான விசேஷங்களை கொண்டாடப்படுது. இப்போ முக்கியமா புரட்டாசி மாதத்துல ஏன் அசைவ உணவு சாப்பிடக்கூடாதுங்கிறத நான் பின்னாடி சொல்றேங்க. இப்போ புரட்டாசி மாதத்துல முக்கியமா மகாலய அமாவாசை, நீண்ட காலமா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்காம இருக்கிறவங்க புனித நதிகள் மற்றும் ஆற்றங்கரை, கடற்கரை ஓரங்கள்ல, குளங்கரைகள்ல முன்னோர்களை நினைச்சு வழிபாடு செய்யறது, ஆசீர்வாதம் பெறக்கூடிய மாதம் இது. சூரியன் கன்னி ராசியில அமர்ந்து இருக்கிறதுனால முன்னோர்களை நினைச்சு நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதத்துல மேஷ ராசியில் கிடைக்கக்கூடிய பலன்களை பத்தியும் இப்ப தெளிவா பார்க்கலாம்.
மேஷராசி சுக்கிரன் 5ஆம் வீட்டுல அமர்ந்திருக்கிறப்போ புரட்டாசி மாதம் பிறந்திருக்கு. இதனால குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவி கிட்டே நெருக்கம் அதிகமாகும். பிள்ளைகளால மனதிற்குள்ள நிம்மதி கிடைக்கும். பழைய வீட்டை கொடுத்துட்டு புதுசா வீடு வாங்குவீங்க, அந்த எண்ணங்கள் வரும். அதே மாதிரி நாளுக்கு நாள் தங்கம் விலை கூடுவதால பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக தங்கம் வாங்குறது, தங்கத்துல முதலீடு செய்யறது, இது போன்ற யோகம் உண்டாகும். இது எடுத்து வெளிநாட்டுல வேலை, இது எப்படி சாத்தியம்னா உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் உங்களை வந்து நேருக்கு நேர் பார்த்துட்டு இருக்கிறதுனால புரட்டாசி மாதம் தொடங்கினதுமே ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் எல்லாமே அற்புதமா இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். இதோட பூர்வ புண்ணியாதிபதியான சூரியன் 6வது வீட்டுல அமர்ந்திருப்பதால உங்களுடைய பிள்ளைகளுக்கு வெளி மாநிலம், வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்கு. கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். சூரியனை சனி பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால பிள்ளைகளால சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றியை தரக்கூடிய வகையில செவ்வாய் நிற்கிறார். எடுத்த காரியங்களை வெற்றி காண்பீங்க. ராகுமே இந்த மாதம் முழுவதுமே வலுத்து இருக்கிறார். புதனுடைய போக்கு முன்ன பின்ன இருந்தாலும் பழைய நண்பர்கள், உறவுகள் கிட்ட நிதானமா நடந்துக்கிறது அவசியம். இதோட கவனம்னு பார்த்தோன்னாக்கா உறவுக்காரங்க கிட்ட, நண்பர்கள் கிட்ட சின்ன சின்ன மோதல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு பேர்கிட்டயுமே ரொம்ப கவனமா இருக்கணும். பேசுறதா இருக்கட்டும், ஏதோ செயல்படுறதா இருக்கட்டும், போறதா இருக்கட்டும், வரதா இருக்கட்டும். அதே போல வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 8ஆம் தேதி வரைக்கும் அற்புதமான காலகட்டம். 9ஆம் தேதிக்கு பிறகு வந்து சுக்கிரன் 6ஆம் இடத்துல மறையிறாருங்க. அது முதல் வண்டி வாகனங்கள்ல மிகுந்த கவனம் தேவை. ஏன்னா விபத்து, வண்டிகள் பழுதாகிறது, இது மாதிரிலாம் வாய்ப்பு இருக்கு. அடுத்த உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே நல்லா இருக்கு. ஆனா அதிகாரிகளை பகச்சிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒன்றும் வேலையோட இருங்க. அதிகாரி ஏதோ சொல்றாங்களா, தலைகீழா வந்துட்டு ஏதோ வெள்ளை கக்கா பறக்குதுன்னு சொன்னாலும் சரி, ஆமா பறக்குதுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. கொஞ்சம் பணிவா நடந்துக்கோங்க, கொஞ்சம் ஆக்டிங். ஆனா அது நமக்கு வராதே, எடுத்தேன் பிடிச்சேன் கவுத்தேன் அப்படிங்கிற மாதிரி கோவம் வந்துடும். கொஞ்சம் கோவத்தை கட்டு பண்ணிக்கோங்க. நீங்க ஒன்றும் வேலை வந்துட்டு இருக்கிறது நல்லது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்யுங்க, ஓகேவா? இதோட நீங்க வழிபாடு செய்ய வேண்டியது, நன்மையை கொடுக்கணும் அப்படின்னாக்கா எந்த தெய்வத்தை நீங்க கெட்டியா புடிச்சுக்கணும். ஸ்ரீ நரசிங்க பெருமாளை வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதே போல பரிகாரமா சொல்ற கேட்டுக்கோங்க. ஏழை மாணவர்களுக்கு கல்விக்கு உதவி செய்கிறது. அதே போல யாருக்காவது மாதுளம்பழம் தானமாக கொடுப்பது நன்மையை கொடுக்கும். இருக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்காதீங்க, உறவுக்காரங்கிட்ட கொடுக்காதீங்க, அதெல்லாம் பரிகாரத்துல வராது. இல்லாதவங்க, தெரியாதவங்க, கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும் இல்லையா, அவங்களுக்கு பழம், இந்த மாதுளம்பழம் வாங்கி கொடுக்கறது சிறப்பு. ஏன் மாதுளம்பழம்? செவ்வா சிவப்பு நிறத்துக்காரனா, மாதுளம்பழமும் சிவப்பு நிறத்துல இருக்கா? ஸோ இதை கொடுக்க செவ்வாய் வந்து நம்ம வலுப்படுத்திடலாம்.
இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்ற கேட்டுக்கோங்க. புரட்டாசி மாதிரி கிரகநிலையை ஆராய்ஞ்சு பாக்குறப்போ மாத தொடக்கத்துல உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணி அவருடைய பார்வைங்கிறது உங்க ராசி மீது பதிவதனால யோகம் தாங்க. இதனால தன்னம்பிக்கையோட தைரியத்தோட செயல்படுவீங்க. ஆல்ரெடி நீங்க அப்படிதான், இது வந்து இன்னும் அதிகமாகும்னு சொல்றேன். தேக நலன் சீராகும். சொத்துக்களால யோகமும் சொந்தங்களால நன்மையும் கிடைக்கும். உத்தியோகத்துல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய பழக்கத்தால சில காரியங்களை முடிச்சுப்பீங்க, வெற்றி அடைவீங்க. உடன்பிறப்புடைய திருமண முயற்சிகள் கைகூடி வரும். இது ஆண்களுக்கு பொருந்தும், பெண்களுக்கு பொருந்தும். வேலையில இருங்க, வேலையில, அதாவது இது உத்தியோகத்தை சொல்றமா, வேலை இருக்கிறவங்களுக்கு சொல்ற, தொழில் பண்றவங்களுக்கு சொல்ற, நாங்களாம் அந்த மாதிரி துறைகளை சார்ந்தவங்க இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மேஷ ராசி, மேஷ லக்னம், மேஷ ராசி கூட 3 நட்சத்திரங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய பழக்க வழக்கங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நிலை சிறப்பாக மாறுங்கிறது அர்த்தம். புரியுதுங்களா? இதோட துலாம் ராசிக்கு புதன் போறாரு. என்னைக்கு? புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி. உங்க ராசிக்கு 3, 6 இந்த இடங்களுக்கு அதிபதி இவர்தான் புதன். அவர் வந்து போன மாசம் 6ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருந்தப்ப கடன் சுமை அதிகமா இருக்கும், கவலைகள் மேலோங்கி வந்திருக்கும். அந்த நிலை இப்ப மாறுது. கொடுக்கல் வாங்கல் சீராகும். மாமன் மைத்துனர் வழியில மகிழ்ச்சிக்குரிய செய்திகள் வந்து சேரும். சப்தமஸ்தானத்துக்கு வரக்கூடிய புதனால வாழ்க்கை துணை வழியே இருந்த பிரச்சனைகள் அகல போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லைன்னு சொல்றவங்களுக்கு வாழ்க்கை துணைக்கு இப்ப நல்ல வேலை கிடைக்கும். உதிரி வருமானம் கிடைக்க பெருகும். அதே போல வீடு கட்டுறது, கட்டிய வீட்டை பழுது பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்தக்கூடிய நேரம் இது. அடுத்து குரு. புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி கடகராசிக்கு குரு போறார். அதிசார கதியில அங்க போகக்கூடிய குருவால, உச்சம் பெறக்கூடிய குருவால உங்க ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு இந்த உச்சம் பெறும் நேரம்ங்கிறது சுபவரியங்களை அதிகப்படுத்தும். தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். குரு பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்கள்ல பதியுது. இந்த இடங்கள்ல உச்சம் பெற்ற குரு பார்ப்பதனால அச்சப்பட வேண்டியதில்லை. குருவுடைய பார்வை பலத்தால தடைப்பட்ட காரியங்களை தன்னால நடக்கும். பூர்வீக சொத்து தகராறுகள் அகலும். பாக பிரிவினை சுமூகமாக முடியும். பெற்றோருடைய ஒத்துழைப்போட பிரச்சனையில இருந்து விடுபடுவீங்க. உற்றார் உறவுக்காரங்களுடைய ஆதரவு திருப்தியை கொடுக்கும். ஊர் மாற்றம், இடமாற்றம் நன்மை தரும் கூடிய வகையில அமையும். தொழில்ல பணியாட்களுக்கு மாற்றங்களை கொடுப்பீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. அதுவே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து சனி வக்ரம். கும்பராசியில சஞ்சரிக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ரகதியில இயங்குறார். உங்க ராசிக்கு 10, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. தொழில் மற்றும் லாபாதிபதியாக விளங்கக்கூடிய சனி வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லை. சோ மாச தொடக்கத்துல குருவுடைய பார்வைங்கிறது சனி மீதும் பதியுது. இதனால கடுமை கொஞ்சம் குறையும். மாச கடைசியில குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி சனி வலுவடைகிறதுனால தொழில் விஷயத்துல, வியாபார விஷயத்துல மிக மிக கவனம் தேவை. நெருக்கடி நிலை கூட அதிகமாகும். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடக்காம கூட போகும். இதனால தொழிலையும் சரி உடல் ஆரோக்கியத்திலும் சரி கவனமா இருந்துக்கோங்க. யாரையும் நம்பாதீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள்ல மாற்றம் வரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு மாச கடைசியில பண நெருக்கடி ஏற்படும். இதனால கையில பணம் இருக்கிறப்ப ஏதாவது ஒரு வகையில சேமிப்பு பண்ணி வைக்கிறது சிறப்பு. இது வேலையில இருக்கீங்க, உத்தியோகத்துல இருக்கீங்க, தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்க துறையா இருக்கட்டும், உங்களுக்கு இடம் மாறுதல் மனசுக்கு திருப்தியை கொடுக்காது. இடம் மாறுதல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ரெடி ஆயிக்கோங்க. அதே போல கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் குறுக்கீடு வரும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில அக்கறை தேவை. பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகமாகும். பிரச்சனைகளுக்கு மத்தியில வாழ்க்கை சக்கரம் அப்படிங்கிறது சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். சமாளிச்சிருவீங்க அப்படின்னு பயப்பட வேணாம். இதோட உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாட்கள் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் மாதம் பார்த்தோன்னாக்கா 18, 19, 29, 30. அக்டோபர்ல 5, 6, 10, 11, 15, 16 இந்த நாட்கள்ல உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். இன்னும் ஒரு சில விஷயங்களை தெளிவாக சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த மாதம்ங்கிறத நீங்க நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. நீங்க மனசு வந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். மனக்கவலை குறையும். எல்லா வகையிலுமே சாதகமான பலன் கிடைக்க போகுது. கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்திக்கணும். எதை செஞ்சாலும் சரி. திடீர் செலவு வரும். நம்ம நினைச்சது வந்து நடக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பயணங்கள்ல தடை வரும். ஆனாலும் எதுவும் பாதிப்பை தராது. தொழில் வியாபாரங்கள்ல கூடுதல் லாபம் கிடைக்கும். தன்னம்பிக்கை ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்கிட்ட அனுப்புறப்போ கவனம் தேவை. உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனா உங்களுடைய அலுவலகத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை முடிப்பீங்க. நல்ல பெயர் கிடைக்கும். குடும்பத்துல வெளிநபர்களால குழப்பங்கள் வரும். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவங்களுடைய ஆலோசனை கேட்கிறத தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிலாக்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுங்க. இடைவெளி குறையும். உங்களுடைய ரெண்டு பேருக்கு நடுவுல மத்தவங்க வந்து பேசக்கூடாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதை செய்யலாம் சரி கூடுதல் கவனம் தேவை. கலைத்துல இருக்கீங்களா, கொஞ்சம் அலைச்சல் வரும். நிதானத்தை கடைபிடிக்கணும். கோபத்தை குறைச்சிக்கணும். இதனால காரியங்கள்ல வெற்றி உண்டு. அரசியல் துறையில இருக்கிறீங்கனாக்கா நீங்க அலைச்சலை குறைச்சிக்கிறது நல்லது. எல்லா வகையிலும் நன்மை கொடுக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல கல்வி பணிகளை பொறுத்த வரைக்கும் மேன்மை அடைவீங்க. இருந்தாலும் கவனத்தோட படிக்கிறது அவசியம். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த மேஷ ராசிக்கு இந்த திருவேங்கடத்தினுடைய மாதமான இந்த புரட்டாசி மாதம் பாதிப்பை கொடுக்கல, பாதகத்தை கொடுக்கல. மாற்றாக இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு, குழப்பங்களுக்கு தெளிவா சில முடிவுகள் எடுக்கிறதுக்கும் சில விஷயங்களோட சில சூட்சும முடிச்சுகளை அவிழ்க்கிறதுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு உதவி செய்யுது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மேஷ ராசிக்கு தரக்கூடிய புரட்டாசி மாத பொது பலன்கள். இப்போ நட்சத்திர பலன்களை பார்க்கலாமா? முதல்ல இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்தையுமே உறுதியா இருந்து செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் வாழ்க்கையில புதிய பாதையை காட்டக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி, பிரச்சனை, போராட்டம் எல்லாமே ஒவ்வொன்னா விலக ஆரம்பிக்கும். எடுக்கக்கூடிய வேலைகள்ல வெற்றி உண்டாகும். செப்டம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் புதனுடைய ஆட்சி சஞ்சாரம் உங்களுக்கு எதிர்பார்த்த பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும்.
அதே போல வாங்க நினைச்ச இடத்த வாங்க முடியும். கலைஞர்களுக்கு, வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசு வழி வேலைகள்ல ஆதாயம் உண்டு. புதிய தொழில் தொடங்குவதற்காக நீ எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். அதே போல பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்துல கேது சஞ்சாரம் பண்றதுனால ஒவ்வொரு வேலையுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் நீங்க செய்யணும். புதிய முயற்சிகளை மேற்கொள்றதுக்கு முன்னாடி அதனால உண்டாகக்கூடிய விளைவுகள், லாபங்கள், நஷ்டங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் செயல்படணும். அது நமக்கு நன்மை கொடுக்கும். இதோட பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடுதலா தேவைப்படுது. பூர்வீக சொத்துக்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படுது. இந்த காலத்துல யாருமே பகச்சிக்காதீங்க, எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் செப்டம்பர் 26, 27 இந்த நாட்களை ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் 18, 25, அக்டோபர் மாதம் 7, 9, 16 இந்த நாட்களை உங்களுடைய நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துங்க. இதோட உங்களுக்கு பரிகாரம் கற்பக விநாயகரை வழிபாடு செய்ய நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். அடுத்து பரணி நட்சத்திரம். செல்வாக்கும் சொல்வாக்கும் கொண்ட உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் யோகமான மாதம். அதிர்ஷ்டகாரகனான சுக்கிரன் அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால பொருளாதார நிலையில உயர்வு, குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். பொன் பொருள் சேரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு தகுதியான வரன் வரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரம் தொழிலில் ஏற்படும் தடைகள் விலகும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியாட்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பணியாட்கள் கிட்ட ஒத்துழைப்பு இருக்கும். நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். பூர்வ புண்ணியாதிபதியின் சஞ்சாரமும் யோகக்காரகன் ராகுவின் சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு முடிவுக்கு வரும். உடல் பாதிப்புகள் விலகும். வியாபாரத்துல ஏற்படுத்த பிரச்சனை, போட்டி இருந்த இடம் தெரியாமல் போகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். சேமிக்கூடிய ஆர்வம் அதிகமாகும். சேமிப்பு உயரும். வெளிநாட்டில் தொடர்புடைய ஆதாயத்தை பார்ப்பீங்க. மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் கூடும். சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதனால புதிய நட்புகள் கிட்ட எச்சரிக்கை அவசியம். தேவையற்ற பிரச்சனைகள்ல தலையிடாமல் இருக்கிறது நன்மை கொடுக்கும். இதோட பணியாட்களுக்கு ஒருத்தர் கீழே வேலை பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் செப்டம்பர் 27, 28. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 18, 24, அக்டோபர் மாதம் 6, 9, 15. இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்ல நீங்க நல்ல காரியங்களை செஞ்சுக்கலாம். பரிகாரம் அப்படின்னாக்க தில்லை காளியை வழிபாடு செய்ய தொல்லைகள் விலகும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். எந்த ஒரு விஷயத்தையுமே தனித்துவத்தோட செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய உங்களுக்கு புரட்டாசி மாதம் புதன் ஆதித்ய யோகத்தோட குரு மங்கள யோகத்தோட பிறக்கிறதுனால நன்மையை மட்டுமே பார்க்க போறீங்க. குறிப்பா மாதம் முழுவதுமே சத்ரு ஜெயஸ்தானத்துல சூரியனுடைய சஞ்சரிப்பு நீண்ட நாள் பிரச்சனைக்கு முடிவு கொண்டு வருது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கோட இருக்க போறீங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். உடல் நிலையில இருந்த பாதிப்புகள் விலகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். எடுத்த காரியங்கள்ல சரியான சமயத்துல முடிச்சு காட்டுவீங்க.
தொழில் வியாபாரம் முன்னேற்றம் பெறும். குடும்பத்தில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் வரும். வங்கியில நீங்க கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். பழைய கடன்களை அடிச்சுட்டு நிம்மதி அடையக்கூடிய நிலை உண்டாகும். சொல்லப்போனா மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயர்த்திக்க போறீங்க. உறவுக்காரங்க மத்தியில மதிப்பு மரியாதை கூடும். விவசாயிகளுக்கு விளைச்சல் கூடும். இருந்தாலும் விவசாய பணிகள்ல கவனம் செலுத்திட்டீங்கன்னாக்க நன்மைகள் பல மடங்கு உயரும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் செப்டம்பர் 28 அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு கேட்டீங்கன்னா செப்டம்பர் மாதம் 18, 19, 27, அக்டோபர்ல 1, 9, 10. இந்த நாட்களை உங்களுடைய நல்ல காரியங்களை செய்ய நீங்க தாராளமா பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் அதிகாலையில சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே மேஷ ராசிக்கு புரட்டாசி மாதம் உங்க வாழ்க்கையை தலைகீழா புரட்டி போடக்கூடிய மாதமா வந்திருக்கு. என்ன கஷ்டம் வேணா இருக்கட்டும், எந்த கிரகங்கள் வேணா சாதகம் இல்லாம போகட்டும், இந்த புரட்டாசி மாதம் தெய்வ அனுகூலம் நிறைந்த மாதமா, அதிர்ஷ்டத்துடைய உச்சத்தை அனுபவிக்கக்கூடிய மாதமா மேஷத்திற்கு அமைஞ்சிருக்கு. இந்த அதிர்ஷ்டத்தை நீங்க அனுபவிக்கிறனாலும் கவனம் தேவை, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதுல இன்னும் ஒரு சில பரிகாரம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. தினமும் சூரிய பகவானுக்கு நீரை அர்ப்பணித்து பிரார்த்தனை செய்யுங்க. மன அமைதிக்கும் ஆரோக்கியத்துக்கும் அனுதினமும் ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை உச்சரிங்க. மொத்தத்துல இந்த புரட்டாசி மாதம் மேஷ ராசிகளுக்கு உழைப்பும் அதற்குண்டான பலனும் நிறைந்த மாதமா இருக்கு. வேலை, தொழில்ல, நிதியில எல்லாத்துலயும் முன்னெடுத்து தரக்கூடிய மாதமும், குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல விடை கொடுக்கக்கூடிய மாதமும், ஆரோக்கியத்தை கவனிச்சுட்டீங்கனாக்க, இந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணிட்டாக்க மிகச்சிறந்த மாதம் உங்க வாழ்க்கையில இந்த புரட்டாசி மாதம். இதோட நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் சொல்ற நோட் பண்ணிக்கோங்க. ஓம் சூர்யாய நமக, ஓம் நமோ நாராயணா, ஓம் சனீஸ்வராய நமக, ஓம் சரவண பவ, ஓம் நமக் சிவாய. எல்லாத்தையும் சொல்லணுமா? தாராளமா சொல்லுங்க, ஒன்றும் குறைஞ்சு போக மாட்டோம். நம்பிக்கை இருந்தா உண்மையான அன்போட பக்தியோட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. காலையில சூரிய வழிபாடு, தினமும் நாராயணனுடைய மந்திரம், சனிக்கிழமையில சனி பகவான் திருமால் வழிபாடு, செவ்வாய்க்கிழமையில சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானுடைய வழிபாடு, தர்மம் பண்றது, அன்னதானம் செய்யறது, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும், தடைகள் நீங்கும், நினைச்சது எல்லாமே நடக்கும். இதுதான் வந்துட்டு ஆகச்சிறந்த வழிபாடு, பரிகாரம், எது வேணா வச்சுக்கோங்க. ஸோ புரட்டாசி மாதத்துல உங்களுக்கு இதுதான் நடக்க போகுது, இது மட்டும்தான் நடக்க போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக தகவல்கள் தேவைப்பட்டா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதே போல இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.